இந்த அதிகாலை ஜெபவேளையிலே எங்களோடு இணைந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள், அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை ஐயா நம்முடைய கல்வாரி நாதருடைய சிலுவை தியாகத்தை குறித்தும் அதில் இருக்கிற மகத்துவமான மேன்மைகளை குறித்தும், அதனால் இந்த மனுக்குலம் மாத்திரமல்ல ஐயா, இந்த முழு உலகமும் மாத்திரமல்ல, நீங்களும் நானும் பெற்று அனுபவிக்கக்கூடிய மகா அற்புதமான ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானித்து விட்டு இன்று ஜெபிக்க போகிறோம். எனக்கு அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஒரு அற்புதமான காரியம். ஜெபத்தோடு பரிசுத்த ஆவியானவரின் அனுசரணையோடு அவர் போதிக்கும்படியாய் நாம் வேண்டிக் கொள்ளுவோம். பரிசுத்த ஆவியானவரே இந்த அற்புதமான சத்தியத்தை நமக்கு போதிக்கும் பொழுதே உங்களுக்கு பல்வேறு காரியங்களில் விடுதலையும் வெற்றியும் சமாதானமும் ஐயா உங்க சரீர சுகமும் ஆத்தும ரட்சிப்பும் உண்டாகும்படியாய் உங்களை நடத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானவரை வரவேற்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்கள். இந்த சிலுவை உலகத்தின் சரித்திரத்தை மாற்றி அமைத்தது. ஐயா, இந்த சிலுவை தான் உலகத்தின் முழு சரித்திரத்தையுமே, உலக மக்களின் வாழ்வை ஒரு திசையில் சென்று கொண்டிருந்த ஒரு மோசமான இருளின் பாதிக்கத்தில், இருளின் திசையிலே, மரண இருளின் திசையிலே சென்று கொண்டிருந்த ஒரு மானிட மனித குலத்திற்கு ஒரு மாபெரும் விடுதலையை, ரட்சிப்பை, மறுமலர்ச்சியை கொடுத்தது நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை என்றால் அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த சிலுவை தியாகம் உங்கள் ஒவ்வொரு பேருக்கும் அப்படி உங்கள் வாழ்க்கையிலே வேண்டிய எல்லாவற்றையும் பெற்று தரும்போது மகா மகிமையான மேன்மைகளை, மகத்துவங்களை உங்களுக்கு கொடுக்க முடியும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த சிலுவையை பற்றிய உபதேசத்திலே அத்தனை மகிமை இருக்கிறது. ஐயா, இந்த சிலுவையை பற்றி நாம் தியானிக்கிற, பேசுகிற, நாம் டீச் பண்ணுகிற, இந்த தியானிக்கிற காரியங்களிலே இது தேவ வல்லமை பொருந்தியதாக இருக்கிறது. இந்த உபதேசமே தேவ வல்லமை பொருந்தியது. இந்த உபதேசமே தேவ வல்லமை என்று பரிசுத்த பவுலடியார் விளக்குகின்றார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அத்தனை மகத்துவமான சுவிசேஷம், சிலுவையை பற்றிய சுவிசேஷத்தை குறித்து தான் பவுலடியார் ரோமர் 1ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களிலே சொல்லுகிறார். கிறிஸ்துவின் இந்த சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். ஐயா, முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு இந்த சுவிசேஷமே தேவ பலனாயிருக்கிறது.
Mighty God. எங்க தேவனுடைய பலம் இருக்கிறது? அருமையான தேவ பிள்ளைகளே, இதை நன்றாக ஒரு ஜெபத்தோடு கவனியுங்கள். ஐயா, தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம், பரிசுத்த பர்வதத்திலே வந்திருக்கிறோம், இந்த ஜெபமலையிலே வந்திருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை மறுரூபப்படுத்துகிற நேரம் என்பதை அறிந்து பயபக்தியோடு அவருடைய சமூகத்திலே வாருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், எத்தனை பிரச்சனைகள் உங்களை சுற்றிலும் இருந்தாலும் சரி, ஐயா, எத்தனை குழப்பங்கள், வேதனைகள், எத்தனை பாடு உபத்திரவங்கள், வியாதிகள், கட்டுகள், பிசாசின் தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு ஒரு தேவ பலம் இதிலே இருக்கிறது. உங்களுக்கு எல்லாவற்றிலும் இருந்து ஒரு ரட்சிப்பு, விடுதலை, சுகம், ஆரோக்கியம் உண்டாவதற்கு இதிலே தான் தேவ பலம் இருக்கிறது. ஐயா, விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பும் விடுதலையும் ஆரோக்கியமும் உண்டாவதற்கு இது தேவ பலனாயிருக்கிறது. எது? கிறிஸ்துவின் சுவிசேஷம். சிலுவையை பற்றிய அற்புதமான சுவிசேஷம் உங்களுக்கு அத்தனையாய் பெரிய மகிமையான காரியங்களை வாழ்க்கையிலே கொண்டு வருகிறது. அதனால் தான் எந்த சூழ்நிலையிலும், ஐயா, கட்டுகளில் இருந்தாலும் சரி, காவலில் இருந்தாலும் சரி, சிங்காசனத்தில் இருந்தாலும் சரி, சிறைச்சாலையில் இருந்தாலும் சரி, பவுலடியார் அற்புதமான தேவ மனிதன் சொல்லுகிறார், இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். Mighty God, wow, what a wonderful God. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இதில் இருக்கிற ஆச்சரியமான மகிமை, இதில் இருக்கிற ஆச்சரியமான வெற்றி, விடுதலை, சுகம், ஆரோக்கியம் இந்த உலகத்திலே எதன் மூலமாகவும் நான் பெற்றுக்கொள்ள முடியாது. ஐயா, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. நன்றாக கவனிங்க, தேவ நீதி எதனால உண்டாகும்? விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று இந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. தேவ நீதி எதனால வெளிப்படுத்தப்படும்? தேவ ஒழுங்கு, தேவ சட்டம். இந்த உலகத்தில் எது நடக்கணும், நடக்கக்கூடாது, எப்படி விடுதலை பெற வேண்டும், பெறக்கூடாது, எப்படி இந்த உலகத்தை புரட்டி போட முடியும், இந்த உலகத்திலே உலகத்தை மாற்றுகிற ஒரு அற்புதமான சக்தி எதிலே இருக்கிறது, ஐயா, உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் எதிலே இருக்கிறது என்று கேட்டீர்களானால் பாருங்க, விசுவாசத்தினால் உண்டாகும் அந்த தேவ நீதி விசுவாசத்திற்கென்று இந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. நன்றாக கவனியுங்கள், இந்த சுவிசேஷம் உங்க குடும்பத்தை மாற்றாதா? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த அற்புதமான கிறிஸ்துவின் சுவிசேஷம் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றும், உங்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக மாற்றிவிடும். ஐயா, இந்த சுவிசேஷத்தில் இருக்கிற மேன்மை பாருங்க, அது விசுவாசத்திற்கென்று அது சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. அதனால் தேவ நீதி உண்டாகும். தேவன் உங்களுக்கு கொடுத்த நீதி என்ன? நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.
ஐயா, ஆபிரகாமுக்கு கொடுத்த அற்புதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு வரப்பண்ணின எல்லா ஆசீர்வாதங்களும், தாவீதுக்கு அருளின நிச்சயமான நித்தியமான கிருபைகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கு பாருங்க, இந்த சுவிசேஷமே அதற்கு வழிவகை செய்யும் என்பதிலே மாற்றமும் இல்லை. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகள் எப்படி பிழைப்பார்கள்? விசுவாசத்தினாலே. எதை பற்றிய விசுவாசத்தினாலே? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பற்றிய நீதியினாலே அவர்கள் பிழைப்பார்கள். அதனால உள்ள விசுவாசத்தினாலே பிழைப்பார்கள். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் இல்லைன்னா நீதிமானே பிழைப்பானாங்கிறது சந்தேகம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சிலுவையை குறித்து ஒரு தியானம் ஒரு அற்புதமான காரியம் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்குள்ள எல்லா மகிமையும் மேன்மையும், ஐயா, உங்களுக்குள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் தேவ நீதிகளும், உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தீர்க்க தரிசனங்கள், கர்த்தரே கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த சிலுவையே அச்சாரமாயிருக்கிறது. இந்த சிலுவையில் அவர் சம்பாதித்த விடுதலையும் வெற்றியும் ரட்சிப்பும் சுகமும் உங்களுக்கு அத்தனையாய் மேன்மைகளை கொண்டு வருகிற ஒரு அற்புதமான காரியமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 17 முதல் 24 வரை நம்ம தியானித்தோமானால், கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானம் இல்லாமல் பிரசங்கிக்கவே கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று பவுல் சொல்லுகிறார். கிறிஸ்துவின் சிலுவை ஐயா முக்கியமானது அதுதான் ஐயா. கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு அதையே நான் பிரதானமாய் அறிவிக்கும்படிக்கா, அதிலேயே நான் மேன்மை பாராட்டும் பொருட்டு சாதுரிய ஞானம் இல்லாமல் பிரசங்கிக்கவே கிறிஸ்து என்னை அனுப்பினார். சாதுரிய ஞானம் எல்லாம் ஒன்று அவசியம் இல்லை, கிறிஸ்துவின் சிலுவையே பிரதானமானது. அதை பிரசங்கிக்கும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் பிழைக்க முடியும், வாழ்ந்து சிறந்திருக்க முடியும். நீங்கள் விடுதலையை, வெற்றியை, சுகத்தை, ஆரோக்கியத்தை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்திலும் குடும்பத்திலும் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், 1:18 சொல்லப்பட்டிருக்கிறது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவனுக்கு, அழிந்து போகிறவனுக்கு, ஐயா உருப்படாம போறவனுக்கு, ஒரு நாளும் விடுதலை பெறாமல் போகிற ஒரு மனிதனுக்கு அது எப்படி இருக்குமா? பைத்தியமாய் தோன்றும். ரட்சிக்கப்படுகிற ஐயா என் அன்பு சகோதரனே சகோதரியே, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எத்தனை இக்கட்டுகள், பாடுகள், உபத்திரவங்களில், ஒருவேளை மந்திரம் மாந்திரீகம் மாயாஜால கட்டுகளிலே, ஒருவேளை சாபத்தின் பிடியிலே நீங்கள் இருந்தாலும் சரி, இங்கே வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அதுவே இந்த சுவிசேஷமே, ஐயா சிலுவையை பற்றி இந்த உபதேசமே தேவ பலனாயிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதுல இருக்கு பாருங்க தேவ பலன். ஐயா சிலுவை பற்றிய உபதேசத்திலே அத்தனை பெரிய தேவ பலம் இருக்கிறது.
அது உங்களை விடுதலையாக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்று நீங்கள் விடுதலை அடைவீர்கள். இந்த சிலுவையை பற்றிய உபதேசத்தில் இருக்கிற தேவ வல்லமை உங்கள் வியாதியை, உங்கள் கட்டுகளை, உங்கள் சரீரத்தில் உள்ள எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து உங்களை விடுவிக்கும். இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் விடுதலை ஆக்கப்படுவீர்கள். பாருங்கள், எப்படி எனில் தேவ ஞானத்திற்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. My God, what a wonderful God. பாருங்க, பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே. ஐயா, வேதத்தின் காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பைத்தியம் மாதிரி தான் தெரியும். உங்களை பார்க்கும்போது என்னடா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அதிகாலையில போய் ஸ்தோத்திரம் போட்டு கிடக்குறாங்க. ஒருவேளை உங்க கணவனே அப்படி நினைப்பார், ஒருவேளை உங்க பிள்ளைகள் நினைக்க, என்ன அம்மா போய் காலையிலே இருந்து இப்படி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் போட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குது, என்ன குடும்பத்துல நடக்குது, இது என்ன ஆக போகுது, படுற பாடு, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, நல்ல ட்ரெஸ் எடுத்து தர வழி இல்லை, நிம்மதியா இருக்க வழி இல்லை, குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனை, காலையிலே போய் காலையிலே அதிகாலையிலே இருந்து இப்படி ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்களே, என்னத்தான் லாபமையா? அது பைத்தியமாய் தோன்றும், பைத்தியமாய் தோன்றும் சிலருக்கு. ஐயா, கெட்டு போகிறவர்களுக்கு ஒருவேளை பைத்தியமாய் தோன்றும். ஆனால் அந்த பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கங்களினாலே விசுவாசிகளை ரட்சிக்க, தேவ பிள்ளைகளை ரட்சிக்க, விடுவிக்க, ஆதரிக்க, ஆசீர்வதிக்க, ஐயா ஆரோக்கியமாக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, எல்லாரும் பைத்தியக்காரன் நினைச்சிருப்பாங்க. அந்த கிதியோனோட போன கொஞ்சம் பைத்தியக்காரனும் போறானோடா, வெறும் 300 பேர் இருந்து பானையும் தூக்கிட்டு எக்காலத்தையும் தீவட்டியும் பிடிச்சிட்டு போறானுங்களா. அட்ட பைத்தியக்காரனுங்க, இவனோட மாதிரி உலகத்துல பைத்தியக்காரங்களே இருக்க மாட்டான்டா. ஏன்னா இப்படியாடா அவங்க மீதியானியரும் சகல கிழக்கத்திய புத்திரர்களும் பெரிய கடற்கரை மணலத்தனையான ஒட்டகங்கள், ஐயா வெட்டுக்கிளிகளை போன்ற ஒட்டகங்களை அடுக்கி விட்டிருக்கிறான். குதிரைப்படையோட வந்து அங்க காத்திருக்கிறவர்களை சமாளிக்க வெறும் 300 பேரும் பானையும் சட்டியும் எக்காலத்தையும் கொண்டு போறாங்களாம். பைத்தியக்காரனுங்க பாருங்க, அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நடந்தது என்னவோ? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கொடுத்த கட்டளையின்படியே கிதியோனின் பட்டயம் கர்த்தருடைய பட்டயம், ஐயா கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சொல்லி வாயிலே எக்காலத்தை வைத்து ஊதினார்கள். கடற்கரையின் திரளான கூட்டமான எதிரி படைகள் எல்லாம் ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டு ஓடி ஒளிந்து தூசியாய் பறந்து போனார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இவர்கள் ஊதினார்கள், அவர்கள் பறந்து விட்டார்கள். நீங்களும் என்ன செய்யணும்? சில நேரங்களில் இப்படித்தான் செய்ய வேண்டியது இருக்கும் அநேக முறைகளில். ஐயா, என் கடன் எப்படி மாறும்? குடும்ப பிரச்சனை எப்படி மாறும்? எங்களுக்கு இருக்க உபத்திரவங்கள் எப்படி மாறும்? எங்களுக்கு இருக்கிற பலகீனங்கள், கட்டுகள், ஐயா இந்த வியாதி எப்படி மாறும்? இந்த சிலுவையை பற்றிய உபதேசம், அதை தியானியுங்கள், அதை நம்புங்கள், அதை விசுவாசியுங்கள், அதை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். எப்படி சார்? வசனங்களை சொல்லுங்கள். இந்த வியாதி எனக்குரியதல்ல, எகிப்தியருக்கு வரப்பண்ணின எந்த வியாதியும் கர்த்தர் எனக்கு வரப்பண்ணாமல் என்னை பகைக்கிற யாவர் மேலும் வரப்பண்ணுவார் என்றல்லவா எழுதப்பட்டிருக்கிறது. என் தேவனே, உம்முடைய தழும்புகளினால், உம்முடைய திருக்குமாரனின் தழும்புகளினால் நாங்கள் குணமாகிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. ஐயா, சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, என் வியாதி மாறட்டும். நீர் சிலுவையிலே பட்ட பாடுகளின், அடிகளின், அவமானங்களின் தழும்புகளினாலே நான் சுகமடைகிறேன். எத்தனை வியாதி, எத்தனை வலி இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் தேவ சமூகத்திலே விசுவாசத்தோடு நீங்கள் பண்ணுகிற அறிக்கை பரலோகத்தை அசைக்கும், பலவந்தப்படுத்தும். ஓ, நிச்சயமாய் உங்களுடைய சரீரத்தின் கட்டுகள் எல்லாம், வியாதிகள், வலிகள், வேதனைகள் எல்லாம் பறந்து போவதை நீங்கள் பார்க்க முடியும். ஜஸ்ட் பேசுங்கள், ஜஸ்ட் அறிக்கையிடுங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மகா பெரிய வெற்றிகளை காண்பீர்கள். ஐயா, இந்த சிலுவை பற்றிய உபதேசத்தில் அத்தனை மேன்மை இருக்கிறது. இது சிலருக்கு பைத்தியம் போலதான் தோன்றும். சகோதரியே, விட்டு விடாதே இந்த பாக்கியத்தை. ஐயா, நிப்பாட்டி விடாதே, நிறுத்தி விடாதே இந்த மகிமையை. தொடர்ந்து ஜெபியுங்கள். அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு ஐயா போராடி ஜெபியுங்கள். தேவ சமூகத்திலே நின்று அதிகாலையில் நடுஜாமங்களிலே எழும்பி ஜெபியுங்கள். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தூள் தூளாய் தூள் தூளாய் மாறி போகும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, 7 நாள் அந்த எரிகோ கோட்டையை சுற்றி சுற்றி பைத்தியக்காரர்களைப் போல வந்திருப்பார்கள். பார்க்கவங்க நினைச்சிருப்பாங்க, முட்டா பசங்க, உலகத்துல இவனோட மாதிரி முட்டாள் கிடையாது ஐயா. ஐயா, எரிகோ கோட்டை எப்படிப்பட்ட கோட்டை ஐயா! அந்த எரிகோ கோட்டைகளுக்கு மேல பங்களா கட்டலாம், அந்த சுவருக்கு மேல கார்கள் ஓடலாம், ரதங்கள் ஓடலாம். அப்படியாய் கொத்தை எவனும் இந்த உலகத்தில் அசைக்க முடியாத, எத்தனை பீரங்கி படைகள் வந்தாலும் அசைக்க முடியாத எஃகு கோட்டை போன்ற கோட்டை எரிகோ கோட்டை. ஆனால் இவர்கள் கர்த்தருடைய திட்டப்படி ஒரு நாள் சுட்டினாங்க, ரெண்டாம் நாள் சுட்டினாங்க, மூணாம் நாள் சுட்டினாங்க, அமைதியா சுத்தி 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 வந்து வந்து பாளையத்தில் படுத்துக்கிடுவாங்க. கடைசி நாட்களிலே யோசுவா சத்தமிட்டு சொன்னான், தேவ ஜனங்களே ஆர்ப்பரியுங்கள் என்று சத்தமிட்ட பொழுது தேவ ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எரிகோ கோட்டை இருந்த இடம் தெரியாமல் தன்னாலே இடிந்து விழுந்து சுக்குநூறாய் போனது. வெறும் ஆர்ப்பரிப்பு தான். அருமையான தேவ பிள்ளைகளை, இதெல்லாம் பார்க்கிறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. அப்படித்தான் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. இந்த அற்புதமான இயேசு, இந்த அற்புத இயேசு உங்கள் மத்தியிலே இருக்கிறார். சாதாரண தண்ணீர் போதும், திராட்சை ரசமாய் இதுவரை எந்த மனிதனும் பருகாத, இதுவரை எந்த மனிதனும் ருசி பார்த்திராத, எந்த பங்களாவிலும் பரிமாறப்படாத அற்புதமான அற்புதமான ரசத்தை உண்டு பண்ண, திராட்சை ரசத்தை உண்டு பண்ண இவருக்கு சாதாரண தண்ணீர் போதும். அந்த அற்புதர் இப்பொழுது நம்முடைய மத்தியிலே இருக்கிறார். ஐயா, அந்த அற்புதர் நம்முடைய மத்தியிலே இருக்கிறார். உன்னை அழைக்கிறார். என் அன்பு சகோதரியே, போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார். மார்த்தாளே, மார்த்தாளே, அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுவதை நிறுத்து. முதல்ல ஐயா, C C C C, இதுதானே கேடு, இதுதானே வேண்டாத வேலை. அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுவதை நிறுத்தம்மா, நிறுத்தம்மா.
தேவையானது ஒன்றே, அவருடைய பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். சாதாரண தண்ணீர் ருசி உள்ள திராட்சை ரசமாய் மாறும். ஐயா, உங்க வாழ்க்கை ஒருவேளை யாரும் விரும்பாத சாதாரண தண்ணீரை போல் இருக்கலாம். என் அன்பு சகோதரியே, என் சகோதரனே, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஐயா, இல்லை உங்க வாழ்க்கையில எந்த மகிமையும் இல்லாதபடி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய வியாபாரத்திலே ஒரு மகிமையும் இல்லாதபடி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த சாதாரண வாழ்க்கையை அசாதாரணமான வாழ்க்கையாய் மாற்றுவதற்கு இந்த கல்வாரி நாதர் பக்கத்திலே அவருடைய சிலுவை அண்டைக்கு வாருங்கள். அங்கே இருக்கிற ஒரு மறுரூபம் உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றிவிடும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை பாருங்க, ஜஸ்ட் நீங்க அதை விசுவாசியுங்கள். விசுவாசத்தினால் தேவ நீதி உண்டாகும். அறிக்கையிடுங்கள், அதனாலே ரட்சிப்பு உண்டாகும். வாயினால் அறிக்கையிடுகிறதுல அத்தனை பலம் இருக்கிறது. பாருங்க, 23 சொல்றாரு, நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாகவும் கிரேக்கருக்கு பைத்தியமாகவும் இருக்கிறார். ஆனாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், நன்றாக கவனியுங்கள் இந்த வார்த்தையே. பாருங்க, கர்த்தர் இப்பொழுது வார்த்தையை அனுப்பி உங்களை சுகமாக்குகிறார். ஐயா, உங்களுக்கு இருக்கிற பாடுகளை, துன்பங்கள், வருத்தங்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு உண்டாகும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கிறிஸ்து பாருங்க, யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். யா, அவர் யூதருக்கு இடரலாகவும் கிரேக்கருக்கு பைத்தியமாக இருந்தாலும் எங்களுக்கு, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த கிறிஸ்துவே தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்க கடனை தீர்க்கிறதுக்கு வேற வழியே இல்லையா? ஐயா, பண பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வேற வழியே இல்லையா? கர்த்தர் உங்களுக்கு அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களையும் கொடுப்பது போல அற்புதமான யோசனைகளை, திட்டங்களை, வரைவுரைகளை உங்களுக்கு கொடுத்து உங்களை வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாக ஆசீர்வதிக்க கிறிஸ்து தேவ ஞானமாயிருக்கிறார். உங்க பிள்ளைகளை பார்த்து ஒரு நாள்ல கேட்பாங்க, உங்களை பார்த்து கேட்பாங்க, உங்களை பார்த்து விசாரிப்பார்கள், இந்த காரியத்தை எப்படி நீங்கள் அறிந்து கொண்டீர்கள்? உங்க பிள்ளைகளை எப்படி நீங்கள் இப்படி மாற்றினீர்கள்? ஐயா, இந்த தொழிலை உனக்கு கற்றுக் கொடுத்தவன் யார்? இப்படி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு அறிவித்தவன் யார்? எப்படி இந்த ஞானம் வந்தது? எப்படி இதை அறிந்து கொண்டீர்கள் என்று எல்லோரும் ஆச்சரியப்படுகிற வகையிலே இந்த கிறிஸ்துவே உங்களுக்கு தேவ பலனும் தேவ ஞானமுமாயிருப்பார். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கலங்கி கலங்கி கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாள். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை பெற்றுக் கொண்டாள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த நல்ல பங்கை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆச்சரியமாய் உங்கள் வாழ்க்கை மாறும், அதிசயமாய் உங்கள் சூழ்நிலைகள் மாறும். நிச்சயமாய் ஐயா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவனையும் அதன் நீதியையும் நாடுங்கள்.
ஐயா, பிறகு இவைகள் எல்லாம் வேண்டியவைகள் எல்லாம் நீங்கள் விரும்பியவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நம்ம ஏற்ற சமயத்தில் அந்த பிரசங்கத்தை முடித்து ஜெபிக்க வேண்டும். அதில் நாம் தொடர்ந்து இது போன்ற காரியங்களை தியானிக்கலாம். இதில் தான் ரகசியமே இருக்கிறது. ஐயா, வெற்றி பாதையின் ரகசியம் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவில் அங்கே இங்கே சொல்லப்பட்ட அற்புதமான கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு ரகசியமான அற்புதமான திறவுகோல் ரகசியம் இருக்கிறது என்றால் அது இந்த தேவ வல்லமை உள்ள கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கங்களினாலே இருக்கிறது, சிலுவையை பற்றிய பிரசங்கத்திலே இருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ளுங்கள், வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் ராஜாவே, உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையிலும் ஐயா, இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, இந்த அதிகாலை வேளையிலே என் தேவனே, இவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய மகிமை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் ஐயா, எங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படாமல் ஐயா, விசுவாசிக்கிற எங்களுக்கு ரட்சிப்பும் விடுதலையும் ஆரோக்கியமும் சுகமும் ஐஸ்வர்யமும் உண்டாவதற்கு அதுவே தேவ பலமாய் இருக்கிறது என்று அதையே நாங்கள் பற்றி கொள்ளுகிறோம் சுவாமி. அதை விசுவாசிக்கிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும் ஐயா. எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஓ லார்ட், என்ன என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீரோ, எத்தனை அற்புதமான வாக்குத்தத்தங்களை வைத்திருக்கிறீர், எல்லாம் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவ நீதியாய் நிறைவேறும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகமும் கிருபையும் ஐயா உம்முடைய சகாயமும் காருண்யமும் எங்கள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி ஐயா எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே ஓ லார்ட் சிதறி சின்ன பின்னமான சூழ்நிலையிலே இருக்கிற பிள்ளைகள் மீது இறங்கி வரட்டும் ஐயா. குடும்பங்களுக்குள்ளே சமாதானம் இல்லாமல், கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் இல்லாதபடி, அன்பு இல்லாதபடி வாழுகிற பிள்ளைகளுக்கு தேவ நீதி உண்டாகட்டும். அவர்கள் சந்தோஷமும் சமாதானமும் மனமகிழ்ச்சியுமாய் வாழ என் தேவன் அவர்களை பலப்படுத்துவீராக ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய கிருபை தொடர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்திலே நின்று ஓ லார்ட், நாங்கள் அங்கும் இங்கும் ஓடாதபடி, அலைந்து திரிந்து அலைந்து திரிந்து களைத்து போகாதபடி, அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு சஞ்சலப்பட்டு நாங்கள் மடிந்து போகாதபடி ஐயா உம்முடைய சமூகத்திற்கு வருகிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கிருபாசனத்தண்டைக்கே வருகிறோம். தேவனாகிய கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஐயா, பைனான்ஸ் பிரச்சனைகளிலும் கடன் பிரச்சனைகளிலும் அகப்பட்டிருக்கிற பிள்ளைகளை நீர் விடுவிப்பீர். ஆமென். கடன் பட்டு கலங்கி நிற்கிற பிள்ளைகளை ஒரு நாள் இந்த சூழ்நிலைகளை, இந்த சரித்திரத்தை மாற்றி இவர்களை நீயோ கடன் கொடுப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று நீர் சொன்ன வார்த்தைகள் தேவ நீதியாய் நிறைவேறும்படியாய் தேவனே உம்முடைய சமூகத்திலே, உம்முடைய கல்வாரி சிலுவை அண்டையிலே வருகிறோம் சுவாமி. உம்முடைய கிருபாசனத்தண்டையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அந்த டிரான்ஸ்பர்மேஷன் உண்டாகட்டும். ஐயா, பலம் உள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும் உதவிகள் செய்கிறது உமக்கு லேசான காரியம். அப்படியே ஐயா, எந்த பலமும் இல்லாத, எந்த ஆதரவும் இல்லாத, எந்த முதலும் எந்த கேபிட்டலும் இல்லாத, எந்த யாருடைய சகாயமும் இல்லாத இந்த அன்பு தேவ பிள்ளைகள் ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகளை, அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. நன்றியோடு துதிக்கிறோம். இந்த உலகம் பைத்தியமாய் நினைக்கிற காரியங்களிலே லார்ட், இவர்கள் அதிலே உறுதியாய் உம்முடைய சமூகத்திலே உம்மை நம்பி வந்து நிற்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் மறவாதிருக்கிறீர். மாற்றங்களை கொண்டு வருகிறீர். அதை விரைவாய் விரைவாய் கொண்டு வந்து என் அன்பு சகோதரிகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கிறிஸ்துவே எங்களுக்கு தேவ பலனும் ஐயா, எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் தேவ ஞானமுமாய் இருக்கிறீர். உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், அதை பெற்றுக்கொள்ளுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை தொடர்ந்து செய்யும்படியாய், இவர்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பிரசவிக்க பண்ணுகிற நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொன்னீங்களே ராஜா, அப்படியே கர்த்தர் பிள்ளை தாட்சியாய் ஆகாமல் ஐயா ஸ்தோத்திரம், மலட்டு கற்பங்களோடு இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை, அவருடைய குடும்பங்களை நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பெண்மான்களை ஈனச் செய்கிற உம்முடைய பரிசுத்த வல்லமை இறங்கி வரட்டும், அவர் குடும்பங்களிலே மாற்றங்கள் உண்டாகட்டும் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், வேலை இல்லாதபடி, வருமானம் இல்லாதபடி, ஐயா விசா இல்லாதபடி, இன்னும் எத்தனையோ பிரச்சனைகளிலே அகப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்படியாய் தேவரீர் ஐயா விசுவாசத்தினாலே இவர்கள் பிழைக்கவும், விசுவாசத்தினாலே இந்த பிரச்சனைகள் உலகத்தில் வந்த வருகின்ற வரப்போகிற எல்லா பிரச்சனைகளையும் இவர்கள் விசுவாசத்தினாலே ஜெயம் எடுக்கிறவர்களாய் மாறும்படியாய் தேவ அனுக்கிரகம் உண்டாகட்டும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொன்னீரே, அப்படியே சிலுவையை பற்றிய சுவிசேஷத்தை ஐயா, கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை நம்பி விசுவாசித்து அதில் உள்ள எல்லா பாக்கியங்களையும் பெற்றுக் கொள்ளுகிற பெரிய அனுகூலத்தை, அனுக்கிரகத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், உம்முடைய மகிமையின் கரம் ஐயா, பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகையும் அபிஷேகமும் ஒவ்வொரு பேரையும் மூடிக்கொள்ளட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை தொடர்ந்து செய்யும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா. இது ரொம்ப அற்புதமான காரியம் என் அன்பு சகோதர சகோதரிகளே. நன்றாக கவனியுங்கள், நன்றாக கேளுங்கள். ஒரு நாளும் மாறாத உங்களை விடுவிக்கிற, ஆசீர்வதிக்கிற, மேன்மைப்படுத்துகிற, சுகமாக்குகிற அற்புதமான சுவிசேஷம். இதை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள், வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.